ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24வது அதிகாரம் 37வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையின் காலம் எப்படிப்பட்டதாயிருக்கும் என்கிறதை குறித்து இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு முன்னறிவித்திருக்கிறார். அவருடைய வருகையின் காலம் நோவா என்கிற மனுஷன் வாழ்ந்த காலத்தின் சம்பவங்கள் எப்படிப்பட்டதாய் இருந்ததோ அது போல இருக்கும் என்று சொன்னார். குறிப்பாக மனுஷர்களுடைய வாழ்க்கை முறையும் அவர்கள் சிந்திக்கின்ற காரியங்களும் எதன் அடிப்படையில் காணப்படும் என்கிறதை ஆண்டவர் இங்கே சுட்டி காட்டுகிறார். நோவாவின் காலத்திலே ஒரு ஜலப்பிரளயம் உண்டாகி பூமியில இருந்த எல்லாவற்றையும் அழித்து போட்டது. நோவா என்கிற ஒரு மனுஷனுடைய குடும்பம் மாத்திரம் காப்பாற்றப்பட்டது. அவன் நீதிமானாய் இருந்தபடியினால் அவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. மற்ற ஒருவரும் தப்பித்துக் கொள்ள முடியவில்லை. எல்லாரும் மாண்டு போனார்கள். அவர்கள் தப்பிக்கிறதற்கு ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதா என்று கேட்டால் நிச்சயமாக கர்த்தர் அதை கொடுத்திருந்தார். நோவாவினிடத்திலே இந்த உலகத்திலே என்ன சம்பவிக்க போகிறது என்கிறதை கர்த்தர் சொல்லி எல்லா ஜனத்திற்கும் அவன் அதை சென்று அறிவித்துக் கொண்டிருந்தான். ஒருவரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எல்லாரும் அதை அற்பமா நினைத்தார்கள். அது ஏதோ ஒரு கட்டுக்கதை என்று எண்ணிக்கொண்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் இந்த உலகம் சார்ந்த காரியங்களை குறித்து அதிக அக்கறையுள்ளவர்களாய் அவைகளில மூழ்கி போய்விட்டார்கள். இந்த வசனத்திற்கு கீழே உள்ள பகுதி சொல்லப்படுகிறது, ஜனங்கள் புசித்தார்கள், குடித்தார்கள், பெண் கொண்டார்கள், பெண் கொடுத்தார்கள். அப்படி என்றால் இந்த உலக வாழ்க்கை சார்ந்த காரியங்களுக்கு முழு மூச்சோடு இறங்கி செயல்பட்டு அதற்குரிய காரியங்களிலே அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த உலகத்திற்கு அடுத்து என்ன சம்பவிக்க போகிறது என்கிறதை குறித்த சிந்தைக்கும் அவர்கள் வரவில்லை. அதை குறித்து சொன்ன காரியங்களை பொருட்டாக எடுத்துக் கொள்ளவும் இல்லை. இதுதான் அழிவிலே அவர்கள் அகப்பட்டு கொண்டதன் காரணம். அதுபோல இயேசு கிறிஸ்து வருகிற காலங்களிலும் நடக்கும் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். ஆகவே இந்த நாட்களை குறித்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வெறும் இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான். இந்த உலகத்திலே பெரியவர்களா இருக்கணும், வசதி படைத்தவர்களா இருக்கணும், நம்முடைய காரியங்கள் எல்லாம் ரொம்ப கிராண்டா இருக்கணும், அவர்களை விட இவர்களை விட சிறப்பா இருக்க வேண்டும் என்று இந்த உலகம் சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்காக பிரயாசப்பட்டு அதற்காக மட்டும் உழைத்து அதற்கு பின்னால மட்டும் ஓடி என்ன செய்தாகிலும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்கிற எண்ணங்களை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த உலகத்துக்கு என்ன சம்பவிக்க போகிறது, மனுக்குலம் இனி எதை சந்திக்க போகிறது என்று சொல்லப்படுகிற காரியங்களை சற்று செவி கொடுத்து அதற்கடுத்த காரியங்களிலேயும் நாம் தீவிரம் காட்டும்படிக்கு இந்த வேத வசன பகுதி இந்த காலை வேளையில நமக்கு ஆலோசனையாக சொல்லுகின்றது. ஆகவே இந்த நாட்களில் உணர்ந்து கொள்ளுவோம், புரிந்து கொள்ளுவோம், கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து அதை செய்கிறதற்கு முன் வருவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்புள்ள நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையின் காலத்திலே மக்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் என்று வேத வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதே, அதை நோக்கியே இந்த காலத்தின் மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் அறிகிறோம். பரலோகத்தை குறித்து நீர் சொல்லுகிற உம்முடைய செய்தியை கேட்டு உணர்ந்து புரிந்து கொண்டு அதற்கடுத்த காரியங்களிலேயும் தீவிரம் காட்ட நல்ல உள்ளத்தை எங்களுக்கு தாரும். நிலையற்ற இந்த உலக வாழ்க்கைக்கு அதிகம் பிரயாசப்படுகிறதை விட்டுவிட்டு நிலையான பரலோகத்துக்கான காரியங்களை செய்ய நல்ல இருதயத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.